வணக்கம், welcome to Elementary Student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வியூவர்ஸ் சரளா அப்படிங்கிற ஒருத்தவங்க அந்த ஜிமெயில இருந்து கேட்டிருக்காங்க, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி மேம் கொஸ்டின் கேட்கறது, பாஸ்டில் எப்படி கொஸ்டின் கேட்கறது, பாஸ்ட் டென்ஸில், ஃபியூச்சர் டென்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்கறதுன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் தனித்தனி வீடியோவாக அவங்களுக்கு போடணுமா. நம்ம இன்னைக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்கறது, எப்படி கொஸ்டின் கேட்டால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறது, எந்த டென்ஸில் ஆன்சர் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், முதல்ல இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தரலாம். ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், முதல்ல ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால சென்டென்ஸ் அமைக்கவோ கொஸ்டின் கேட்கவோ இல்லை பதில் சொல்லவோ நமக்கு தெரியும். ஓகேவா? பாருங்க, சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வேர்பு ஒன்று வரும். ஓகேவா? இது எந்தெந்த சப்ஜெக்ட் அப்படின்னா ஐ, we, you, தே, இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா வேர்பு ஒன்று மட்டும் போட்டுக்கிட்டா போதுமானது. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, அதே மாதிரியே ஒரு சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் கூட வேர்பு ஒன்று வரணும். ஆனா இவங்க பக்கத்துல நம்ம எஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஐஇஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும். இப்போ எந்தெந்த சப்ஜெக்ட் வந்தா வேர்பு கூட எஸ் இஎஸ் சேர்க்கிற மாதிரி வரும் அப்படின்னா he, she, it, ஏதாவது ஒரு நேம், இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வரும்போது வேர்பு ஒன்று கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ சேர்க்கிற மாதிரி வரும். ஓகே, காட் it? இது முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இது ஸ்ட்ரக்சர், இது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கான ஸ்ட்ரக்சர். இப்போ பாருங்க, இப்போ ஒரு இப்போ சொன்னோம் இல்லைங்களா, சப்ஜெக்ட் பிளஸ் வேர்பு ஒன்று வரும்னு சொன்னோம் இல்லைங்களா, இது சென்டென்ஸுக்கு. இப்போ இதையே நம்ம கொஸ்டினா கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு ட அதுக்கு எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் வரும் அப்படின்னா கொஸ்டினுக்கு. ஓகேவா? கொஸ்டினுக்கு பாருங்க, டூ அல்லது டஸ், டூ அல்லது டஸ், இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. டூ அல்லது டஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வேர்பு ஒன்று. ஓகே, லாஸ்டா கொஸ்டின் மார்க். இதுதான் கொஸ்டினுக்கு உள்ள ஸ்ட்ரக்சர். ஓகேவா? இப்போ ஒரே ஒரு சென்டென்ஸ் இந்த இடத்துல உங்களுக்கு நான் விளக்கிடுறேன். இப்போ சப்ஜெக்ட் வேர்பு வச்சு ஒரு சென்டென்ஸ் சொல்லலாம்.
அவளுக்கு மாம்பழம்னா பிடிக்கும் அப்படின்னு சொல்றோம். அவளுக்கு அப்ப என்ன சொல்லலாம்? She like, பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வேர்பு என்னங்க? லைக். இந்த லைக் கூட தான் நம்ம எஸ் ஆட் பண்ண போறோம். ஏன்? சப்ஜெக்ட் he she இட்டு வந்தாலே நம்ம வேர்பு கூட எஸ் போடணும் இல்லைங்களா? அதான் she likes, அவளுக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? மாம்பழம்னா அவளுக்கு பிடிக்கும். She likes mangoes. ஓகேவா? அவளுக்கு மாம்பழம்னா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இதையே அவளுக்கு மாம்பழம் பிடிக்குமா அப்படின்னு கொஸ்டினா கேட்க போறோம். எப்படி கேட்க போறோம்? கொஸ்டினா கேட்க போறோம். கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடி இங்க நல்லா கவனிங்க. டூ யாராருக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா I, we, you, தே இவங்க சப்ஜெக்டா வந்தாதான் டூ வரணும். இப்ப டஸ் யார் யாருக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா he, she, இட்டு ஏதாவது ஒரு பேர். இப்ப சொல்லுங்க, இந்த இடத்துல கொஸ்டின் வச்சு கேட்கும்போது டூ வருமா டஸ் வருமா? சொல்லுங்க. சப்ஜெக்ட் என்ன வந்திருக்கு? ஷீ தானே வந்திருக்கு. ஓ my God, she வந்திருக்கு இல்லைங்களா? இப்ப ஷீ வந்தா டூ வருமா டஸ் வருமா? டஸ் வச்சுதான் கொஸ்டின் கேட்கணும். அவளுக்கு மாம்பழம் பிடிக்குமா அப்படின்னு பொதுவா ஜென்ரலா கேட்கிறோம். பாருங்க, டஸ் ஃபர்ஸ்ட் என்ன போட்டுக்கணும்? கொஸ்டின் கேட்க போறோம், அதனால டஸ் ஆட் பண்ணிக்கிறோம். கொஸ்டின் கேட்கறதுக்கு கொஸ்டினுக்கு உண்டான வேர்பை ஃபர்ஸ்ட் எழுதுறோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன எழுதணும்? சப்ஜெக்ட். யார் சப்ஜெக்ட் இங்க? She. Does she. அடுத்து என்ன எழுதுறோம்? வேர்ப் ஒன்னு, லைக். இங்க எஸ் ஆட் பண்ணிட கூடாது, ஏன்னா இங்க டஸ் இருக்கு. டஸ்ஸுக்குள்ளதான் உங்களுக்கு லைக்ஸ் அடங்கி லைக் லைக் அடங்கியிருக்கு. ஓகேவா? அதனால இங்கேயே எஸ் வந்துட்டதுனால நம்ம இங்க லைக்ஸ்னு போற்றக்கூடாது. Does she like mangoes? Does she likes mangoes அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு மாம்பழம்னா பிடிக்குமா அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்குறோம். அப்ப அவங்க எப்படி அதுக்கு பதில் சொல்லுவாங்க? ஆமா எனக்கு அது பிடிக்கும் அப்படிதானே சொல்லுவாங்க. அப்ப எப்படி சொல்லுவாங்க அவங்க? எஸ் ஐ டூ. ஐ சப்ஜெக்டா வரும்போது டூ மட்டும் போடணும். எஸ் ஐ டூ. இப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பதில் சொல்லிடலாம். எஸ் ஐ டூ, எனக்கு மாம்பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒருவேளை இப்ப அவளே பதில் சொல்றாங்க. இப்ப இப்ப நம்ம சொல்றோம், இப்ப அவளுக்கு மாம்பழம் பிடிக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேக்குறாங்க. அவங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடியே நம்மளே சொல்லிடுறோம், ஆமா அவளுக்கு மாம்பழம் பிடிக்கும் அப்படின்னா இப்ப என்ன சொல்லலாம்? Yes she does இப்படி சொல்லிக்கலாம். ஓகேவா? I, we, you, தே வந்தா டூ டூ வச்சு பதில் சொல்லிக்கோங்க. He, she, it வந்தா டஸ் வச்சு பதில் சொல்லிக்கோங்க. இப்படியே முடிச்சுக்கலாம். எஸ் ஐ டூ, ஆமா எனக்கு பிடிக்கும். எஸ் she does, ஆமா அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை சென்டென்ஸாவே நீங்க சொல்றீங்க அப்படின்னா yes I like mangoes, yes she likes mangoes அப்படின்னு டீட்டெயில்டா நீங்க ஆன்சர் பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஓகே காட்டி நெக்ஸ்ட் சென்டென்ஸ். இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க. நான் தினமும் காலை உணவு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றோம். நான் தினமும் காலை உணவு சாப்பிடுவேன். இதை எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் I, சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷ்ல ஈட். I eat, நான் சாப்பிடுவேன். என்ன சாப்பிடுவேன்? காலை உணவு. I eat breakfast. I eat breakfast எப்ப? தினமும். Every day. I eat breakfast every day. நான் தினமும் காலை உணவு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல ஒருவேளை அவன் அவன் வச்சு இப்ப சென்டென்ஸ் சொல்லுங்க. He eats, verb கூட எஸ் சேர்க்கிறோம். He eats breakfast every day. இதையே கொஸ்டினா கேட்கிறோம். அவன் தினமும் காலை உணவு சாப்பிட்றானா? அவன் தினமும் காலை உணவு சாப்பிட்றானா? எப்படி கேட்கலாம்? கொஸ்டின் கேட்கும்போது டூ வரணும், டஸ் வரணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரணும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல டூ வருமா டஸ் வருமா? அவன் அவன் வந்திருக்கிறதுனால நம்ம டஸ் தான் ஆட் பண்றோம். டஸ், டஸ்ஸுக்கு அடுத்தது சப்ஜெக்ட். யார் சப்ஜெக்ட்? He. Does he. சப்ஜெக்டுக்கு அடுத்தது வேர்பு தானே வரணும். இது அப்படியே எழுதுற வேண்டியதான். டஸ் he eat, ஈட்ஸ்ன்னு போட்டுறக்கூடாது, ஏன்னா இங்கேயே ஒரு எஸ் ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? அதனால ஈட் மட்டும் போட்டுக்கிட்டா போதும். Does he eat breakfast every day? அவன் தினமும் காலை உணவு சாப்பிட்றானா அப்படின்னு கேக்குறாங்க. Does he eat breakfast every day? இப்ப நம்ம எந்த டென்ஸ்ல அவங்க கொஸ்டின் கேக்குறாங்களோ அந்த டென்ஸ்ல தான் நம்ம பதில் சொல்லணும். ஓகேவா? இப்ப இங்க வந்து எந்த டென்ஸ்ல கேட்டிருக்காங்க? பிரசன்ட் டென்ஸ் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்மளும் பதில் பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? அவன் காலை உணவு சாப்பிட்றானா அப்படின்னு கேட்டா, ஆமா அவன் காலை உணவு சாப்பிட்றான் அப்படின்னு டீட்டெயில்டா சொல்றதா இருந்தா எப்படி சொல்லலாம்? எஸ், இதுக்கு முன்னாடி எஸ் சேர்த்துக்கோங்க. Yes he eats breakfast every day. டீட்டெயில்டா சொல்லணும்னா, இப்போ இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா yes yes He sorry he does. அதோட முடிச்சுக்கலாம் பதில். ஹி டஸ்னா ஆமா அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு தான் அண்டர்ஸ்டுட் பண்ணிப்பாங்க. Okay, got it? Next, இப்ப பாருங்க, அவ தினமும் எனக்கு கால் பண்ணுவா அப்படின்னு சொல்றோம். அவ தினமும் எனக்கு கால் பண்ணுவா. இப்ப எப்படி சொல்லலாம்? இது ஸ்டேட்மெண்ட். She கால் தான் அந்த இடத்துல வேர்பு. She கால் கூட எஸ் சேர்க்கிறோம். She calls யாருக்கு? எனக்கு. She calls me எப்ப? Daily. She calls me daily. அவ எனக்கு தினமும் கால் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப இதை எப்படி கொஸ்டினா கேட்கலாம்? அவ உனக்கு தினமும் கால் பண்றாளா அப்படிதானே கேட்போம். அவ உனக்கு தினமும் கால் பண்றாளா? இதை அப்புறம் கொஸ்டினா மாத்த போறோம். நல்லா கவனிங்க, இந்த சப்ஜெக்டுக்கும் இந்த கால்ஸையும் தான் நம்ம மாத்த போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும்போது ஷீ வந்திருக்கிறதுனால டூ வருமா டஸ் வருமா, அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க வேண்டியது. இதுதான். I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா do. He, she, it, any name இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம டஸ் தான் ஆட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல ஷீ வந்திருக்கிறதுனால டஸ், டஸ்ஸை மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் அப்படியே எழுதிட வேண்டியதுதான். ஓகேவா? Does she, does she call, does she call me daily. ஓகேவா? இந்த இடத்துல நல்லா கவனிங்க. Does she call me, அவ என்ன தினமும் கூப்பிடுறாளா அப்படின்னு கொஸ்டின் கேக்குறோம். இதையே அவ ஒன்ன தினமும் கூப்பிடுறாளா அப்படின்னா இந்த இடத்துல யூவா மாறிக்கும். ஓகேவா? இந்த ப்ரோனவுனை அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திக்கிறீங்க. டஸ் ஷி, இங்க பாருங்க, she calls me daily, அவ எனக்கும் தினமும் கால் பண்றா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்றோம். ஃப்ரெண்டு என்ன கேட்பாங்க? அப்படியா, அவ தினமும் உனக்கு கால் பண்றாளா? அவ தினமும் உனக்கு, அப்ப அங்க மாறுதுல, நம்ம என்னன்னு சொல்லணும் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம், இப்ப அது உனக்கு அப்படின்னு மாறிடுச்சு. Does she call you daily, அவ உனக்கு தினமும் கால் பண்றாளா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஆமா, அவ எனக்கு தினமும் தான் கால் பண்றா. அப்ப எப்படி சொல்லலாம்? எஸ், எஸ் சேர்த்து இந்த சென்டென்ஸ் அப்படியே சொல்ற வேண்டியதான். Yes she calls me daily, yes she calls me daily அப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எப்படி சொல்லிக்கலாம்? Yes she does. இதோடய முடிச்சுக்கலாம். Got it? Next, இப்ப பாருங்க, அவர்கள் நியூஸ் பேப்பர் படிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். அவங்க வழக்கமாவே நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. இது எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம்? They read, they read newspapers.
Newspapers. ஓகேவா? அவங்க பொதுவாகவே காலையில என்ன பண்ணுவாங்க? நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. எவ்ரி மார்னிங் அந்த இடத்துல சேர்த்துக்கலாம். They read newspapers every morning. ஒவ்வொரு மார்னிங்கும் தினமும் காலையில அவங்க நியூஸ் பேப்பர் படிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? கொஸ்டின் கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? டூ வரணும், இல்லைன்னா டஸ் வரணும். இது யாரை வச்சு அது மாறும் அப்படின்னா இங்க இருக்கிற சப்ஜெக்டை பொறுத்து தான் டூ வருமா டஸ் வருமா. இங்க தே வந்திருக்கிறதுனால நம்ம டூ தான் சேர்க்க போறோம். பாருங்க, ஆமா. இப்போ கொஸ்டின் கேட்க போறோம். அவங்க தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களா அப்படிதானே கொஸ்டின் கேட்போம். அப்ப do they do they read do they read newspapers? அவங்க தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களா? டெய்லிங்கிற வார்த்தையை கூட இந்த இடத்துல ஆட் பண்ணி இங்க லாஸ்ட்ல கொஸ்டின் கொஸ்டின் மார்க் வச்சிடலாம். Do they read newspapers daily? அவங்க தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஆமா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்? Yes I do. Yes I do. ஆமா நான் படிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நான் படிக்கல அப்படின்னு நெகட்டிவா பதில் சொல்லணும்னா நோ. இந்த டூவும் நாட்டும் சேர்ந்து டோன்ட்னு சொல்ல போறோம். I don't, அவ்வளோதாங்க. ஓகே காட்டி. இப்போ உங்களுக்கு ஆன்சரை வந்து உங்களுக்கு பாசிட்டிவா சொல்றீங்கன்னா I do, yes I do. நெகட்டிவா பதில் சொல்றீங்க அப்படின்னா நோ I don't. அப்படி அதோட முடிச்சுக்கலாம். Okay got it. Next இப்போ பாருங்க, நந்தினி தினமும் பிரியாணி செய்கிறாளா அப்படின்னு சொல்ல போறோம். நந்தினி தினமும் பிரியாணி செய்யறாளா? இப்ப நம்ம இப்ப நம்ம ஃப்ரெண்டு வந்து சொல்லுவாங்க, ஏன் நந்தினி தினமும் பிரியாணி செய்யறாப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா, நந்தினி தினமும் பிரியாணி செய்யறாளா அப்படின்னு கொஸ்டினா கேட்க போறோம். எப்படி கேட்கலாம்? டூ வருமா டஸ் வருமா? கொஸ்டின் கேட்கும்போது டூ அல்லது டஸ். யார் வருவாங்க? டஸ். ஏன்னா வந்து பேர் வந்திருக்குல்ல, டஸ். டஸ்ஸுக்கு அப்புறம் சப்ஜெக்ட் யாரு? நந்தினி தானே. இப்ப அந்த இடத்துல டஸ் நந்தினி. டஸ் நந்தினி. நந்தினி என்ன செய்யறா? பிரியாணி செய்யறா, குக் பண்றா. Does Nandini cook the biryani? Cook the biryani daily.
ஓகேவா? பாருங்க, கொஸ்டின் கேட்கும்போது நந்தினி பேர் வந்திருந்தா கூட குக்கு கூட நம்ம எஸ் ஆட் பண்ணல பாருங்க, அதுதான் முக்கியம். Does Nandini cook the biryani daily? அவ தினமும் பிரியாணி செய்யறாளா அப்படின்னு கேட்குறோம். ஆமா அவ செய்யறா. அப்ப எப்படி சொல்லுவோம்? ஆமா, எஸ் she does. ஆமா அவ செய்யறா அப்படின்னா எஸ் she does அப்படி சொல்லிக்கோங்க. ஒருவேளை அவ செய்யல அப்படின்னா நம்ம எப்படி நெகட்டிவா போக சொல்லணும்? நோ she doesn't. ஓகேவா? டஸ்ஸும் நாட்டும் சேர்ந்து டஸ்ன்ட். இப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பதில் சொல்லிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. அவன் ஸ்கூலுக்கு போறானா? அவன் ஸ்கூலுக்கு போறானா எப்படி எப்படி கேட்கலாம்? அவன் அவன் வந்திருக்கிறதுனால டஸ் தான் போட போறோம். டஸ் he, does he போறான், go. Does he, does he go to school? Does he go to school? அவன் ஸ்கூலுக்கு போறானா அப்படின்னு கொஸ்டினா கேட்குறோம். ஓகேவா? இந்த இடத்துல ஹீ வந்தாலும் வேர்பு கூட எஸ்ஓ இஎஸ்ஓ ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கேயே டஸ் வந்திருக்கிறதுனால வெறும் வேர்ப் மட்டும் போட்டா போதும். Does he go to school? அவன் ஸ்கூலுக்கு போறானா அப்படின்னு கேட்குறோம். ஆமா அவன் போறான் அப்படின்னா எப்படி பதில் சொல்லுவோம்? Yes he does. Yes he does. ஆமா அவன் போறான். இல்ல அவன் போகல அப்படின்னா நோ he doesn't அப்படின்னு சொல்லுவோம். Okay, got it? Next, இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரே ஒரு சென்டென்ஸுக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா? அது பால் குடிக்கும், இதை எப்படி சொல்லலாம்? அதே கொஸ்டினா கேட்குறோம். அது பால் குடிக்குமா? அது பால் குடிக்குமா அப்படின்னு கொஸ்டினா கேட்குறோம். ஆமா அது பால் குடிக்கும், இல்ல அது குடிக்காது அப்படின்னு எனக்கு ரிப்ளை பண்றீங்க. Okay, got it? இல்ல நானே ஆன்சர் சொல்லிடவா? நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் வந்து பண்ணுங்க. உங்க ஆன்சரும் இந்த ஆன்சரும் கரெக்டா இருக்கா என்னன்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்ப நான் சொல்றேன் பாருங்க. அது பால் குடிக்கும் அப்படின்னு ஸ்டேட்மெண்டா சொல்றோம். அது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இட். குடிக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ட்ரிங்க். It drink. நல்லா கவனிங்க, இங்க இட்டு வந்திருக்கிறதுனால நம்ம வேர்பு கூட எஸ் சேர்க்கிறோம். It drinks milk. அது பால் குடிக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்ப அது கொஸ்டினா கேட்கிறோம். அது பால் குடிக்குமா? அது பால் குடிக்குமா? அப்ப இந்த இந்த சென்டென்ஸ்க்கு முன்னாடி டூ வருமா டஸ் வருமா? நம்ம அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். டஸ் வரும். Does it, does it. இந்த ட்ரிங்க்ஸ் பதிலா நீங்க ட்ரிங்க்னு ஆட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். Does it drink milk?
அது பால் குடிக்குமா அப்படின்னு கொஸ்டின் மார்க் கட்டாயமா வைக்கணும். ஓகேவா? Put the question mark and end the last. Okay, does it drink milk? அது பால் குடிக்குமா அப்படின்னு கேட்குறோம். ஆமா, அது குடிக்கும். எப்படி சொல்லலாம்? Yes it does. Yes it does அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பால் குடிக்கும் அப்படின்னு அர்த்தம். இதையே ஒருவேளை அது குடிக்காது அப்படின்னா it doesn't. அவ்வளவுதான், இப்படியே முடிச்சுக்கலாம். இல்ல நீங்க டீடைல்டா சொல்லணும்னா yes it drinks milk அப்படியே இந்த சென்டென்ஸை திரும்ப சொல்லிக்கலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதுல நீங்க நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கொஸ்டின் கேட்கும்போது டூ அல்லது டஸ் வருவாங்க, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வேர்ப் ஒன்று, லாஸ்டா கொஸ்டின் மார்க்கு கட்டாயமா வைக்கணும். இவ்வளவுதான் மேட்ரு. ஓகேவா? இப்போ இந்த டூ டூ யார் யாருக்கெல்லாம் வருவாங்க நல்லா கவனிங்க. டூ யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா நீங்க டூ வச்சு கொஸ்டின் கேட்டுக்கோங்க. ஒருவேளை டஸ் வச்சு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா யார் யாரெல்லாம் சப்ஜெக்டா வரணும்? He, she, இட்டு ஏதாவது ஒரு நேம், இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா டஸ் வச்சு கேட்கணும். ஆனா வேர்பு ஒன்று தான் வருவாங்க. He, she, இட்டு வந்தாலுமே கொஸ்டின்ல வேர்பு ஒன்று மட்டும் தான் வரணும். அங்கே எஸ்ஓ இஎஸ்ஓ ஆட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இப்போ அவங்க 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 என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்படி ப்ரெசன்ட் டென்ஸ்ல கொஸ்டின் கேட்கறது, எப்படி கேட்கறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி ஆன்சர் பண்ணணும்னா, அவங்க எந்த டென்ஸ்ல உங்களை கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த டென்ஸ்ல தான் நம்ம பதில் சொல்லணும். ப்ரெசன்ட் டென்ஸ்ல கொஸ்டின் கேட்டா ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லுங்க, பாஸ்ட் டென்ஸ்ல கொஸ்டின் கேட்டா பாஸ்ட் டென்ஸ்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.